அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவையெல்லாம் கைகூடக்கூடிய இனிமையான தருணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறாருங்க. ஐந்தாம் ஆண்டில் மே மாதத்திற்கு பிறகு ஜென்ம ராசியை விட்டு விலகக்கூடிய குருவின் அமைப்பால் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் அவ்வளவு சிறப்பான நன்மைகளை எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழல் தான் உருவாகும். அதில் ஒரு இடமான ஜென்மராசியில் இந்த வருடத்தின் துவக்கத்தில் சஞ்சரிக்கிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தனஸ்தானமாகிய ரெண்டில் நுழைகிறாருங்க. ஜென்மத்தை விட்டு குரு பகவான் விலகுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பொதுவாகவே நவ கிரகங்களின் அரசன், வானியல் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அசூர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்குள் குரு பகவான் நுழைவது முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளுக்கு வித்திடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு தனஸ்தானத்தில் நுழைந்திருக்கும் போது மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு தனஸ்தானத்திலும் சனி லாபஸ்தானத்திலும் சஞ்சரிப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை அமோகமான ஆண்டாக கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் கொடுத்து வரக்கூடிய இனிமையான ஒரு வருடமாக மாற்றி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அற்புதமாக அள்ளி கொடுக்கின்றன. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். இது ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமோகமான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக மாற்றுகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். ஆனால் குருவின் பார்வையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பகை கிரகமாக இருக்கிறாருங்க. எனவே ராசிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகுவது முதன்மையான நற்பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. முழு சுப கிரகமாக இருந்தாலும் கூட அவர் ஜென்மத்தில் சஞ்சரிப்பதை விட அதிக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கிறார். ராசிக்கு எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தற்போது தனஸ்தானத்திற்குள் நுழைவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெறக்கூடிய ராசியில் முக்கியமான ராசியாக நிச்சயம் ரிஷபராசி அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவேதான் கனவில் எதை கண்டிருந்தாலும் அவை நிஜமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வரங்க. சொந்தமாக வீடு, நிலம், வீட்டுமனை, உடல்நல ஆரோக்கியம், அது மட்டுமல்லாது திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புத்திர பாக்கியம் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் என எதை நீங்கள் கனவில் கண்டிருந்தாலும் அவை நிச்சயமாக அற்புதமாக உங்களது கைக்கு வரக்கூடிய இனிமையான தருணமாக மாற்றுகிறாருங்க முழு சுபகிரகமான குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது குரு தனது சுப பார்வையை மிகவும் வலுவாக தனஸ்தானத்தில் அமர்ந்து ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை ஐந்தாம் பார்வையால் பார்ப்பது முதன்மையான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆறாம் இடத்தில் குரு பகவானுடைய பார்வை பதிவதால் நிச்சயமாக மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றிலுமாக விலகுங்க. கடன் சார்ந்த தொல்லைகளால் சந்திக்கக்கூடிய எவ்வளவு பெரிய நெருக்கடியாக இருந்தாலும் கூட அந்த நெருக்கடிகள் அனைத்தும் முற்றிலும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பெரிய அளவிலான தொல்லைகள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுங்க. அதோடு மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க. வாழ்வில் பல்வேறு வகையான அஷ்டம தோஷங்கள் பாதிப்புகளால் தடையை சந்தித்து வந்த திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் முற்றிலுமாக விலகக்கூடிய முதன்மையான தருணமாக பார்க்கப்படுகிறது.
ஏனென்றால் கலஸ்தரஸ்தான பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகள் முற்றிலும் விலகும். சொந்த தொழிலை உருவாக்குவதல், சொந்த கட்டிடத்தில் தொழிலை சிறப்பாக அமைத்தல் போன்ற அனைத்துமே உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கனவில் கண்ட கல்யாணம் கைகூடக்கூடிய அற்புதமான யோகம் இந்த வேளையில் உண்டு. நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை தனஸ்தானத்தில் நுழையக்கூடிய குரு அள்ளி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. குரு பத்தாம் இடத்தை பார்ப்பது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. மனக்கசப்புகள் சங்கடங்கள் விலகி தொழில் உத்தியோகம் அனைத்திலும் நிறைவான வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ரிஷபராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களில் குரு பகவான் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் பெண்மணிகள் சுயமாக சொந்த சம்பாரியத்தை உருவாக்கக்கூடிய யோகம் உண்டுங்க. பெண்மணிகள் இல்லத்தில் நினைக்கக்கூடிய மங்களகரமான காரியங்களை தடையில்லாமல் செய்து முடிக்க முடியும். குடும்பத்தின் உறுப்பினர்களின் ஒற்றுமையும் மிக சிறப்பாக இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது பெண்மணிகள் எடுக்கக்கூடிய எந்த முடிவுகளாக இருந்தாலும் அவை எளிதில் உங்களுக்கு சாத்தியமாவதற்கான நல்ல யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. தெய்வீக வழிபாடு மிகப்பெரிய அளவில் பெண்மணிகளுக்கு பக்கபலமாக அமைய போகிறது. சந்தித்து வரக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி அனைத்தும் இனிமையாக மாறும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தனலாபம் நிறைவாக கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், மறைமுகமாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் போன்ற அனைத்துமே அகன்று உங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மே மாதத்தில் குரு பெயர்ச்சி துவங்குவதற்கு முன் ஒருமுறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் விலகி கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான நேரமாக அமைவதற்கான சூழலை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை.